ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பெண்களுக்கு பயனுள்ள சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பொரியல் மற்றும் வறுவலில் காரம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா ரஸ்கோட தூளை கலந்து தூவுனீங்க அப்படின்னா அது சரியாகிடும். சப்பாத்தி மீந்து போச்சு அப்படின்னா அதனை மிக்சியில் போட்டு அரைத்து சூப்பரான உப்மாவாக நம்ம செய்து சாப்பிடலாம். சாம்பாருக்கு துவரம்பருப்பு வேக வைக்கும் போது அது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் கலந்து வேக வைத்தா இரவு வர சாம்பார் கெட்டு போகாமல் இருக்கும். கோதுமை மாவை கரைத்து அதில் ஒரு டம்ளர் மோர் ஊற்றி கரைத்து உடனே தோசை ஊற்றலாம். பருப்புக்கள் பீன்ஸ் வேக வைக்கும் போது உப்பு சேர்க்கக்கூடாது. ஆரம்பத்திலேயே உப்பு சேர்த்தால் வேக நேரம் எடுக்கும். பகோடா செய்யும்போது கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவை பயன்படுத்தினா சுவை கூடுதலாக இருக்கும். கொதித்து ஆறிய பாலை மூடி வைக்காம ஃப்ரிட்ஜில் வைத்து எடுத்தால் அதிக அளவு பாலாடை கிடைக்கும். தேங்காய் சட்னி அதிகமாயிடுச்சு அப்படின்னா கெட்டியான புளித்த மோரில் கலந்து சிறிது சூடாக்கினால் மோர் குழம்பு ரெடி. வீட்டில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்வதாக இருந்துச்சு அப்படின்னா உருளைக்கிழங்கை சீவி அதை கடலை மாவு கலந்த தண்ணீரில் நனைத்து காய வைத்ததுக்கு அப்புறமா பொரித்தோம் அப்படின்னா சுவை கூடுதலாக இருக்கும். வடை மாவில் அரை கப் சாதத்தை பிசைந்து வடை சுட்டு எடுத்தால் மிருதுவாகவும் எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும். கிச்சனுடைய அலமாரியில் பூச்சி மற்றும் வண்டுகள் தொல்லை இருந்துச்சு அப்படின்னா அலமாரியில் பிரியாணி இலை அல்லது வேப்ப இலைகளை போட்டு வைக்கலாம். பண்டிகை சமயத்தில் வெள்ளைப்பாகு மீந்துருச்சு அப்படின்னா இஞ்சியை வட்டமாக நறுக்கி நெய்யில் வதக்கி அதில் போட்டு வைத்தா சுவையான ஜீரணத்துக்கேற்ற ஸ்வீட் ரெடி. பலகாரங்களுக்கு பாகு காய்ச்சும் போது பதம் வந்ததும் சிறிதளவு எலுமிச்சை சாறு சேர்த்தால் பாகு முறியாமல் இருக்கும். காளான்களை காகிதத்தில் சுற்றி வைத்தா நீண்ட நேரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தண்ணீரை நல்லா கொதிக்க வைத்து அதை பாதாமில் ஊற்றி வைத்தீங்க அப்படின்னா அதனுடைய தோலை நம்ம எளிதாக எடுத்துடலாம். மழைக்காலங்களில் உப்புல நீர் சேராமல் இருக்க பிளாஸ்டிக் ஷீட் மீது உப்பை கொட்டி காற்று புகாதவாறு மூடி வைக்க வேண்டும். பால் பாயாசம் செய்யும் போது பாதாம் பருப்பை அரைத்து அதில் பால் பாயாசம் செய்தால் சுவையாக இருக்கும். சப்பாத்தி மாவு மீது எண்ணெய் தடவி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைத்தா அதனுடைய நிறம் மாறாமல் இருக்கும். முட்டை கெட்டு போகாமல் இருக்க லேசாக எண்ணெய் தடவி வைக்கலாம். வெண்டைக்காயை எண்ணெயில் வதக்கினதுக்கு அப்புறமா நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா அதனுடைய பிசுபிசு தன்மை நீங்கி குழம்பு மிகவும் சுவையாக இருக்கும். ஊறுகாயில் சிறிதளவு வினிகர் சேர்த்தா நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். இட்லி மாவு கூட சிறிதளவு கடலை மாவு சேர்த்து தோசை ஊட்டினால் தோசை மிகவும் முறுமுறுப்பாகவும் பொன்னிறமாகவும் வரும். புளிக்குழம்பு செய்யும் போது சிறிதளவு வெந்தயம் சேர்த்தால் சுவையாக இருக்கும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.